அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, கேரள கவர்னராக பொறுப்பேற்ற ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகர் முதல் நாளே கேரள அரசின் திட்டத்தை முறியடித்துள்ளார். இது குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். கேரள கவர்னராக ஆரிஃப் முகமது கான் வந்ததிலிருந்து கேரள அரசுக்கும் கவர்னருக்குமான மோதல்கள் தொடங்கியது. கேரள இடதுசாரி அரசின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை அவர் கடுமையாக எதிர்த்தார். இதனால் பினராய் விஜயன் பகிரங்கமாகவே கவர்னருடன் மோதல் போக்கை கடைபிடித்தார். கவர்னர் ஆரிஃப் முகமது கானுக்கு எதிராக இடதுசாரி மாணவர் அமைப்புகள் போராட்டம் நடத்த ரோட்டில் காரை நிறுத்தி இறங்கி அவர்களை அவர் எதிர்கொண்ட விதம் பரபரப்பை ஏற்படுத்தியது. பல்கலைக்கழக விஷயங்களில் இடதுசாரி அரசின் திட்டங்களை அவர் செயல்படுத்த விடாமல் தடுத்தார். பினராய் விஜயனுக்கு பகிரங்க சவால் விட்டார். அவரது கடும் நடவடிக்கையால் பல்கலைக்கழகங்கள் சீரமைக்கப்பட்டன. கட்சியினரின் குடும்பத்தினரை பல்கலை பதவிகளில் நியமிப்பதை அவர் தடுத்தார். இவரை எதிர்கொள்ள மாணவர் அமைப்பினரை கம்யூனிஸ்டுகள் களமிறக்கினார்கள். கவர்னர் செல்லும் இடமெல்லாம் அவர்கள் கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடத்தினார்கள். ஒருமுறை போராட்டம் நடத்திய மாணவர்கள் கவர்னரின் காரை தாக்க காரை நிறுத்தி ரோட்டில் இறங்கி அவர் சாலையில் அமர்ந்து தன்னை தாக்க முயன்றவர்களை கைது செய்ய வேண்டும் என்று போராடினார். இப்படி ஒரு போராட்டம் நடத்திய முதல் கவர்னர் ஆரிஃப் முகமது கானாகவே இருப்பார். கேரள வரலாற்றில் கவர்னர் முதல்வர் போர் கண்டிப்பாக பதிவு செய்யப்படும். மொத்தத்தில் பினராய் விஜயன் அரசுக்கு அவர் சிம்ம சொப்பனமாகவே திகழ்ந்தார். தமிழகத்தில் நடப்பது போலவே கவர்னரை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை கேரளாவிலும் பலமாக ஒலித்தது. இந்த நிலையில் ஐந்து ஆண்டு மூன்று மாதங்கள் கேரள கவர்னராக இருந்த ஆரிஃப் முகமது கான் பீகார் கவர்னராக மாற்றப்பட்டார். பீகார் கவர்னராக இருந்த ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகர் கேரள கவர்னராக நியமிக்கப்பட்டார். ஆரிஃப் முகமது கான் மீது இருந்த வெறுப்பால் அவருக்கு வழி அனுப்பு நிகழ்ச்சி நடத்தவே கேரள அரசு தயாராகவில்லை. அவருக்கு இடதுசாரி மாணவர் அமைப்பினர் திரண்டு பை பை கூறினார்கள். அப்படி முதல்வர் பினராய் விஜயனுக்கு பகிரங்க சவால் விட்டு செயல்பட்ட ஆரிஃப் முகமது கான் மாற்றப்பட்டவுடன் பினராய் விஜயன் உள்ளிட்டவர்கள் கண்டிப்பாக மகிழ்ந்திருப்பார்கள். இனி நிம்மதியாக தங்கள் விருப்பத்திற்கு ஆளலாம், தங்கள் கட்சியினரை பல்கலை பதவிகளெல்லாம் நியமிக்கலாம் என்றெல்லாம் கருதி இருப்பார்கள். ஆனால் புதிய கவர்னர் அவர்களது நிம்மதியை கெடுப்பார் என்று முதல் நாளே நிரூபித்துள்ளார். புதிய கவர்னர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகர் பொறுப்பு ஏற்றுக்கொண்டார். கோவாவைச் சேர்ந்த இவர் அமைச்சராக இருந்துள்ளார். ஆரிஃப் முகமது கான் காங்கிரஸ், ஜனதாதளம், பகுஜன் என்று பல கட்சிகளிலிருந்து பிஜேபிக்கு வந்தவர். ஆனால் புதிய கவர்னர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகர் சிறு வயதிலிருந்து ஆர் எஸ் எஸ் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு களத்துக்கு வந்தவர். கொள்கைகளில் ஊறியவர். ஆர் எஸ் எஸ் அமைப்பில் பல பதவிகளை வகித்தவர். பின்னர் பிஜேபியில் இணைந்து பல்வேறு பதவிகளை வகித்து அமைச்சராகவும் இருந்தார்.
கோவா முதல்வர் மனோகர் பரிக்கர் மத்திய அமைச்சராக மாற்றப்பட்ட போது முதல்வராக வேண்டியவர் பட்டியலில் இவரது பெயரும் இருந்தது. பின்னர் கவர்னராக்கப்பட்டார். ஹிமாச்சல், பீகார் கவர்னராக செயல்படும் போது தன் சித்தாந்தங்களை அவர் சிறிதும் கைவிடவில்லை. அதனால் ஆரிஃப் முகமது கானை விட அர்லேகர் கேரள அரசுக்கு தலைவலியாக இருப்பார் என்று ஊடகங்கள் கணித்தன. வரும் ஒன்றரை ஆண்டுகள் பினராயி விஜயனை அவர் தண்ணி குடிக்க வைப்பார் என்று கருதப்படுகிறது. இந்த நிலையில் அர்லேகர் நேற்று புதிய கவர்னராக பதவியேற்றார். அவர் பதவியேற்பதற்கு முதல் நாள் பினராயி விஜயன் தன் அரசியல் வேலையை தொடங்கினார். ஆரிஃப் முகமது கானின் நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்த இரண்டு பாதுகாப்பு போலீஸ் அதிகாரிகளை இடம் மாற்றி வேறு மூன்று பேரை அங்கு நியமித்தார். கவர்னராக ஆரிஃப் முகமது கான் இருந்தபோது ஷோஜன் ஜே எஸ் மற்றும் அஜித் குமார் ஆகிய இரண்டு அதிகாரிகளும் அவரது நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்தார்கள். கவர்னர் மீது நடந்த தாக்குதல்களுக்கு, அவருக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டங்களுக்கெல்லாம் இவர்கள் சாட்சியாக இருந்தார்கள். தங்களது சாட்சிகளை அவர் அவர்கள் உறுதியாக பதிவும் செய்திருந்தார்கள். அதனால் பழிவாங்கும் நோக்கிலேயே இவர்கள் இருவரும் கவர்னரின் பாதுகாப்பு அதிகாரிகள் பதவியிலிருந்து மாற்றி வயநாட்டுக்கு அனுப்பப்பட்டார்கள். இது கவர்னரின் கவனத்திற்கு சென்றது. உடனேயே கவர்னரின் பாதுகாப்பு பொறுப்பில் உள்ள ஏடிஜிபி மனோஜ் ஆப்ரஹாமை வரவழைத்தார் கவர்னர். இந்த இடம் மாற்றப்பட்ட இரண்டு அதிகாரிகளையும் உடனடியாக தன் பாதுகாப்பு பணியில் நியமிக்க வேண்டும் என்று அவர் உத்தரவிட்டார். வேறு வழி இல்லாமல் அவர்களது இடமாற்ற உத்தரவு ரத்து செய்யப்பட்டது. ஆக கவர்னருக்கு ஆப்பு வைக்க பினராயி விஜயன் திட்டமிட கவர்னர் தன் வேலையை கச்சிதமாகவே தொடங்கிவிட்டார் என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். இனி வரும் காலங்கள் பினராயி விஜயனுக்கு அவ்வளவு எளிதாக இருக்காது என்றே கருதப்படுகிறது. தொடர்வோம். ungal hireesh.